மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் nakkeeran prakash சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சீமானுக்கு வெக்கம் இல்லையான்னு தான் கேட்க தோணும். முழுக்க முழுக்க குற்றவாளி தான் இவர். சீமான் வந்து அடிச்சிருக்காரு இந்த பொண்ணை. அந்த பொண்ணு வந்து பாட்டிலில் அடிச்சிருக்காரு, அது கையில் காயம் வந்திருக்கு. அப்புறம் கட்டளைப்படியில் வச்சு மோதி இருக்காரு மண்டையை குடிச்சிட்டு. சீமான் தப்புவது கடினம். அதோட உடல் உறவு, கல்யாணம் அதெல்லாம் பண்ணிட்டு அதுகிட்ட இருந்து காசும் பிடுங்கிறதுன்னா என்ன மேடம்? காசு பிடுங்கி அபாஷனும் பண்றோன்னா என்ன? நீ ஏமாத்தி அடிச்சு காசை பிடுங்கி அபாஷன் பண்ணி இவ்வளவும் ஒரு பொண்ணுகிட்ட செய்யறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
நீ என்ன அரசியல் தலைவன்?
இவர் தான் இதை ஆரம்பிச்சு வச்சதே, அப்புறம் திமுக பழி வாங்குது அப்படின்னு சொன்னா அதுல என்ன அரசியல் இருக்கு? மகளிர் தினத்துக்கு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அதே போல பெண்களை போற்றுவோம், பெருமை மிக்க நாடாக மாற்றுவோம், பாலின சமத்துவத்தை நிலைநாட்டவும் பெண்களுக்குரிய உரிமைகளை பெற்றுத்தரவும் நாத்தாக்க சமரசமின்றி சமர் செய்யும், ஒவ்வொரு நாளும் மகளிர் தின நாள்தான் என கொள்வோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாழ்த்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
சாத்தான் வந்து வேதம் ஓதுது. பெண்களை வந்து பாலியல் ரீதியாக அவர்களுக்கான சமத்துவத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றவர் தான் தன்னோட பழகின ஒரு பெண்ணை வந்து அப்படின்ற ஒரு டைட்டில் கொடுக்குறாரு. அதை எதிர்த்து கேள்வி கேட்ட கம்யூனிஸ்ட் தோழர்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. அதாவது ஒருத்தன் தவறு பண்ணலாம், அந்த தவறுலேருந்து ரெக்டிஃபிகேஷனுக்கு போகிறது தான் வந்து அரசியல்.
ம்.
இது வரைக்கும் பல தவறுகள்லேருந்து ரெக்டிஃபிகேஷனுக்கு பலர் வந்து பல சூழல்களில் போயிருக்காங்க.
ம்.
பாஜகவோட கூட்டணி வைத்த ஜெயலலிதா வந்து இனிமேல் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்து ரெக்டிஃபிகேஷனுக்கு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய தவறுகளை வந்து ரெக்டிஃபிகேஷனுக்கு போயிருக்காங்க. இப்போ சிபிஎம் வந்து பல சந்தர்ப்பங்களில் பல தவறுகளை வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க அதுக்கான ரெக்டிஃபிகேஷனை ஆல் இந்தியா லெவலில் போயிருக்காங்க, ரைட்டுங்களா? ஆனால் இப்போது ஒரு தவறு சீமான் வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிராக செஞ்சுட்டு பெண்கள் மகளிர் தின விழாவில் வந்து பெண்களுக்கு ஆதரவாக வந்து அந்த பதிவை போடுறதுன்றது என்னை கேட்டு சீமானுக்கு வெக்கம் இல்லையான்னு தான் கேட்க தோணுது.
சீமான் அவர்களுக்கு ஆதரவாக நிற்பதும் பெண்கள் தானே.
ஆமாங்க,
பெண்கள் புடைசூழ தானே அவர் இந்த வழக்குக்கும் வராரு. பிறகு செய்தியாளர் சந்திப்புல இந்த இந்த பேச்சு என்னைக்கு ஆரம்பிச்சதோ, இந்த வழக்கு விசாரணை ஆஜராக சொல்லி என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையில இருந்து பெண்கள் புடைசூழ தானே அவர் வராரு.
அரசியலில் பெண்களோட ரோல் வந்து ரொம்ப வித்தியாசமான ரோல்மா. அதுக்குள்ளே நான் வந்து அதுக்குள்ளே அந்த சுய ஒழுக்கங்களுக்குள்ள அந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் நம்ம வந்து போக விரும்பலை. ரைட்டா? இப்போ வித்யாராணின்னு ஒரு அம்மா, வீரப்பனோட பொண்ணு, அவங்கள வந்து முன்னிறுத்தி இவங்க கொண்டு வராங்க.
ம்.
அந்த அம்மாவுக்கு வந்து தர்மபுரியிலேருந்து இங்கே வர்றதுக்கு தனி ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இவர் போலீஸ் ஸ்டேஷனில் ஆஜராகும் போது நிற்க வைக்கிறாங்க. வீரப்பன் வந்து பழங்குடியின பெண்கள் வந்து காவல்துறையால் கற் கற்பழிக்கப்பட்ட போது அதுக்கு எதிராக வந்து பெரிய அளவுக்கு துப்பாக்கி ஏந்தி போராடினார். அந்த பெண்களை வந்து மானபங்கப்படுத்தின எல்லாருக்கும் எதிராகவும் நின்னார். நீங்கள் வீரப்பன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது முழுக்க முழுக்க பழங்குடியின பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டதாக தான் வரலாறு. அது எதிர்த்து வீரப்பன் நின்று தான் அந்த வரலாறோட தொடர்ச்சி மற்ற விஷயங்கள் எல்லாமே.
ம்.
அந்த பொண்ணு வந்து அந்த அந்த வீரப்பனுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி அந்த பொண்ணு வந்து நின்று இங்கே இப்போ சீமான் கிட்ட வந்து சீமானை பாதுகாக்க வந்து பதில் சொல்லுது.
சித்தப்பா எங்க அப்பா இருந்தா நடக்கிறதே வேற அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமாம், அவங்க அப்பாவது துப்பாக்கியால் சுட்டுப்பாரு, எங்கள் சித்தப்பா வெடிகுண்டு வீசுவேன்னு தான் சொல்லுவார். அவர் வெடிகுண்டு வீச வேண்டியது தானே.
ம். ம்.
அந்த மாதிரி தான் அது.
இல்ல அந்த ஸ்டேஷன் வாசல்ல நின்னுகிட்டு இந்நேரம் எங்க அப்பா இருந்தா நடக்கிறதே வேற உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
அவரும் சீமான் அவர்களுக்காக நின்றுப்பார் அப்படிங்கறதான அதோட மீனிங் ஆகுது.
அதான் அப்படி நிற்கிறதுன்றதே வந்து தப்பு இல்லை. அது சீமான் மீது இருக்கக்கூடியது வந்து பாலியல் புகார் தானே.
ம்.
அது அப்போ விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் அது வந்து பாலியல் புகார் தானே.
ம்.
ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாற்றி அவளை ஏழு முறை கருக்கழிப்புக்கு உள்ளாக்குன புகார் தானே.
ஆதாரம் இல்லையே, ஆதாரம் இல்லாம நீங்க எப்படி என்ன அப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேக்குறாரு சீமான் அவர்கள்.
ஆதாரம் இல்லாமல் ஹைகோர்ட் நீதிமன்றம், ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து தீர்ப்பு கொடுத்தாரு.
வழக்கறிஞரும் சொல்றாரு, பாலியல் குற்றவாளி நீங்க யாருமே செய்தி போடக்கூடாது, செய்தி போட்டீங்கன்னா உங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும், வழக்கு தொடரப்படும் அப்படின்னு.
எடுக்கட்டும், வழக்கு தொடரட்டும், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை.
ம்.
சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிச்சா இல்லையா? உச்ச நீதிமன்றம் வந்து அது அதுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லியே அதுக்கு தடை தானே விதிச்சிருக்காங்களே தவிர அந்த தீர்ப்பு தவறுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சா இல்லையே.
ம். ம்.
இப்ப என்ன நடக்குது? அந்த வழக்கோட ஸ்டேட்டஸ் என்ன?
வழக்கோட ஸ்டேட்டஸ் சிம்பிள்மா, நான் நரேட் பண்ணிடுறேன்.
ம்.
அதாவது நாகரத்னான்னு ஒரு
இல்ல, ஒரே ஒரு டிஸ்டர்பன்ஸ். இவர் குற்றமற்றவரா? ஏன்னா அது பொய் வழக்கு, அந்த கேஸ் நிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் குற்றமற்றவரா? அந்த வழக்கினுடைய ஸ்டேட்டஸ் என்ன?
முழுக்க முழுக்க குற்றவாளி தான் இவர். அதுக்கு அது எப்படின்றத நான் சொல்கிறேன். அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய ஒரு ஒர்க் அவுட் வந்து அங்கே பண்ணியிருந்தாங்க. ஆர்எஸ்எஸோட வழக்கறிஞர் வந்து அங்கே வந்திருந்தாங்க,
நிர்நிமேஷ் துபே.
நிர்மனேஷ் துபே.
ம்.
அது வந்து நிர்மனேஷ் துபே வந்து என்ன வாதங்கள் முன்வைக்கிறதா இருந்தாருன்னா, இப்போது இவங்க ஏதாவது ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தாங்கன்னா vijayalakshmi தரப்பு அதுக்கு எதிராக வேற மாதிரி ஒரு வாதத்தை முன் வச்சு அங்கே சீனியே மாத்துறதுக்கு இருந்தாங்க.
ம்.
அப்போது வந்து தமிழக அரசும் vijayalakshmiயும் பின்வாங்கிட்டாங்க.
ம்.
பின்வாங்கிட்ட உடனே நிர்மனேஷ் துபே என்ன சொல்றாரு, ஒரு செட்டில்மெண்ட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்றாரு.
ம்.
அப்போ நீங்கள் வந்து செட்டில்மெண்ட்டை முடிச்சுட்டு வாங்க, அது வரைக்கும் நான் ஸ்டே பண்ணுறேன்னு ஸ்டே பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நோட்டீஸ் ஆர்டர்ட், ரெண்டு சைடுக்கும் நோட்டீஸ் ஆர்டர்.
ம். ம்.
இப்போ வந்து முழுக்க முழுக்க அது வரைக்கும் vijayalakshmi கிட்ட வந்து பேசுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாரு சீமான்.
ம்.
லூயிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீமானோட ஒன்று விட்ட தங்கையோட கணவர், அவரை விட்டு பேசுகிறாங்க, லூயிஸை விட்டு பேசுகிறாங்க. லூயிஸ் வந்து பேசுகிறாரு, எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமா, போகலாமா, வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். அந்த ஆடியோக்கள் கூட வெளியில வந்தது.
அப்போது sattaiduraimurugan வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. நீ vijayalakshmi நீ களி திங்காம போக மாட்ட, சிறைக்கு போவ நீ அப்படின்னு ஒரு வீடியோ வந்து வெளியிடுறார்.
ஆமா. ம். ம்.
இது வந்து இன்டர்ன் வந்து அது வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருந்த vijayalakshmiயை வெறியாக்கிடுச்சு.
ம். ம்.
வெறியாக்கிட்டு vijayalakshmi
வெறியாக்குச்சா இல்ல பயப்பட வச்சுதா? ஏன்னா இனிமே பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு வீடியோ அவங்க போட்டிருக்காங்க.
வெறியாக்கிடுச்சு. இல்லை இல்லை வெறி இதை பற்றி பேசுறது வந்து வேஸ்ட்டு அப்படின்றதான் ஒரு நிலவரம்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க பேச வேண்டிய சில சேனல்கள் கிட்டலாம் அவங்க பேசியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அது இன்டர்வியூவாக இப்போ வெளியில் வரப்போகுது.
ஆமா.
இப்போது டோட்டலாக vijayalakshmi சைடில் ஆராயும் போது she is ready.
ம்.
அவங்க வந்து இப்போ ஒரு வழக்கறிஞர் வந்து செட் பண்ணி அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க சொல்ல போகிறாங்க.
ஓகே. அப்ப செட்டில்மெண்ட்டுக்கு அவங்க ரெடி ஆகல.
இதில் அவங்க ரெடி ஆகல.
செட்டில்மெண்ட்டுக்கு ஓகேன்னு சொல்லி பேசுற மாதிரி ஒரு ஆடியோ சமீபத்துல வெளியானது.
அதான் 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 செட்டில்மெண்ட்டுக்கு ஓகேன்ற மாதிரி லூயிஸை வச்சு பேசி ஒரு ஆடியோ வந்தது.
ஆ. ஆமா, ஆமா.
அதெல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது இன்டர்ன்ல.
ம்.
ஆனால் நம்ம sattaiduraimurugan போட்ட ஒரு வீடியோ வந்து மோசமாக போகுது. அதுக்கப்புறம் இவரும் சொ ரியாக்ட் பண்ணுறார் இல்லையா, இவர் இவர் ரியாக்ட் பண்ணுறார் இல்லையா, நாங்களாம் செட்டில்மெண்ட்டெல்லாம் போகிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி.
ஆமா, இவரோட வார்த்தைகள். ஆமா. ஆமா.
ஸோ அதெல்லாமே இதுவாயிடுச்சு, வாய்ப்பே இல்லைன்னு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து vijayalakshmi வந்து தயாராகிடுச்சு. முழுக்க முழுக்க சீமானுக்கு எதிராக வந்து வழக்கறிஞர், ஒரு பெரிய வழக்கறிஞரை வச்சு வாதாடுவதற்கு தயாராகிவிடுச்சு.
ம்.
அது இல்லாமல் தமிழக அரசு போலீஸ் வந்து புலனாய்வு வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கு இந்த விஷயத்தில்.
ம்.
இப்போ நான் ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்கிறேன்னே. இவங்க வந்து கருக்கலைப்பு பண்ணுறாங்க.
ம்.
கருக்கலைப்பு ஒரு டாக்டர்கிட்ட போய் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் டாக்டர்கிட்ட அஃபிடேவிட் வாங்கியிருக்காங்க. யார் கூட்டிகிட்டு வந்தா, என்ன கூட்டிகிட்டு வந்தா, எப்படி கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு. கிட்டத்தட்ட வந்து மாலை மாற்றினதுக்கான ஃபோட்டோவே இருக்குது. அது வந்து மாலை மாற்றினதுக்கான ஃபோட்டோ வந்து இந்த ஒளிப்பதிவாளர் ஒரு க சந்தோஷ்னு ஒருத்தர், சந்தோஷ் கிட்ட அந்த மாலை மாற்று ரெண்டு பேரும் மாலை மாற்றி காரில் உட்காந்துருக்க ஃபோட்டோவே இருக்குது.
சந்தோஷ்.
அது வந்து கார்த்தின்றவர்கிட்ட முன்னாடி இருந்தது, அது வாங்கியிருக்காங்க.
ம்.
அது இல்லாமல் அந்த டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் இவர் வந்து அடிச்சிருக்காரு, சீமான் வந்து அடிச்சிருக்காரு இந்த பொண்ணை. அந்த பொண்ணு வந்து பாட்டிலில் அடிச்சிருக்காரு, அது கையில் காயம் வந்திருக்கு. அப்புறம் கட்டளை பண்ணியில் வச்சு மோதிருக்காரு மண்டையை குடிச்சிட்டு, அதுக்கான காயங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குது நிறைய. அது இல்லாமல் அந்த மதுரை செல்வம்னு ஒருத்தர், அவர் பேசின அந்த ஆடியோவில் ஆடியோக்கள் எல்லாமே வந்து அதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கு vijayalakshmi.
ம்.
அந்த ஆடியோக்களுடைய வெராசிட்டி, ஒரிஜினாலிட்டி, இந்த விஷயங்கள்லாம் இப்போ மதுரை செல்வம் பேசினதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தான் வந்து இந்த லூயிஸ் என்றவர் பேசுறதுல மாற்றி மதுரை செல்வம் தப்பாக பேசிட்டான் அப்படின்ற மாதிரி மாற்றி பேசுகிறதா அவர் பேசுகிறார். ஸோ இதெல்லாமே இருக்குது. ஸோ இதை அடுத்த கட்டமாக போலீஸ் வந்து தன்னோட புலன் விசாரணையில் என்ன பண்ணிச்சுன்றதையும் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்ல போகுது. அந்த நாகரத்னான்றவங்க வந்து பில்கிஸ் பானு கேஸ்லேயே சூப்பராக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த அம்மா, அந்த அம்மா அந்த அம்மாட்ட தான் மறுபடியும் வரப்போகுது.
ம். ம். ம்.
இவங்க மறுபடியும் சொல்ல போகிறாங்க, எல்லாத்தையும் பண்ண போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின் தான். ஒன்று வந்து ஒரு பொண்ணை வந்து அவளுடைய விருப்பத்தின் பேரில் வந்து உடல் உடல் உறவு கொண்டுட்டு அந்த உடல் உறவு வந்து அந்த பொண்ணு வந்து புகாராக்குனா அது நிற்குமா அப்படின்றது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது, அப்படி ஒரு புகாராக்குனா அந்த பொண்ணுக்கு என்ன தரணும் அப்படின்றது தான். இப்போ அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுன்ற அடிப்படையில் வந்து சீமான் மூவ் பண்ணும்போது அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் வந்துச்சுன்னா ஓகே ஃபைன், இப்போவுமே கொண்டு போய் கொடுத்துட்டு நாகரத்னா மட்டும் நாங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கு வந்துட்டோன்னு.
ம். ம்.
ஆனால் இப்போ என்ன பொசிஷனுக்கு vijayalakshmi வந்துச்சுன்னா நான் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கு வரமாட்டேன், சீமான் குற்றவாளின்றதை நான் நிரூபிப்பேன்.
ம். ஓ.
அதுக்கப்புறம் கோர்ட்டில் என்ன செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த செட்டில்மெண்ட்டை கோர்ட் செட்டில்மெண்ட்டாக நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற பொசிஷனுக்கு
ஓ! அவங்க வந்து அதுல உறுதியா இருக்காங்களா?
உறுதியாக இருக்கேன்.
அ ஆனா இது
அதனால சீமான் தப்புவது கடினம்.
ம். சமரச பேச்சுவார்த்தைக்கே வாய்ப்பில்ல. இந்த கேஸே நிக்காது அப்படின்னு அவ்ளோ ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு.
அது
சீமான் தரப்பு வழக்கறிஞர்களும் பேசுறாங்க. sattai duraimurugan அவருடைய தொடர் வீடியோக்கள் வந்து பார்த்திருப்பீங்க. இன்னொரு டவுட் என்னன்னா, ஆ நீங்க உங்களோட வ வீடியோக்கள்லாம் என்கிட்ட இருக்கு. நான் ஒவ்வொண்ணா அத வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வீடியோக்கள்?
ம மதுரை செல்வத்துக்கிட்ட இந்த அம்மா vijayalakshmi பேசி கொடுத்த வீடியோக்கள் அது விம்சன் ஃபேன்சிஸ் இருக்கும் இல்லையா?
vijayalakshmi தொடர்பான என்ன வீடியோக்கள் அவங்க? ம். ம்.
நீங்க என்னன்னா சி vijayalakshmi வந்து சீமான் மீது புகார் கொடுத்தவர் மட்டுமல்ல, புகாரை வாபஸ் வாங்கினவங்களும் தானே.
ஆமா, மூன்று முறை வாபஸ் வாங்கியிருக்காங்கன்றது.
அது அப்போ ஒரு வீடியோல பேசுறாங்க இல்லையா, சீமானை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, சீமான் வந்து பெரிய பவர்ஃபுல்னு.
ஆ. ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஸ்ட்ரோக்ல நிறைய பேசியிருப்பாங்க, மாமா சீமான் மாமா.
ம். ம், ம். ம்.
அதாவது ஃபுல்லா vijayalakshmiயை க்ளோஸாக ஆராயும் போது ஏமாந்த பொண்ணு அது, ஏமாந்துருக்கு.
ம். ம்.
ஒருத்தன் வந்து நம்ப வச்சு ஏமாத்திருக்கான்.
ம், ம்.
அது சீமான் நம்ப வச்சு ஏமாத்திருக்கான்.
ம்.
ஏமாந்த பொண்ணு, சார் மேடம் எல்லாம் என்னால் டைஜஸ்ட் பண்ணவே முடியல. ஒரு பொண்ணு அதோட உடல் உறவு கல்யாணம் அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கிட்ட இருந்து காசும் பிடுங்கிறதுன்னா என்ன மேடம் இது? காசு பிடுங்கி அபாஷனும் பண்ணுறோன்னா என்ன? இதெல்லாம் வந்து ஏமாறுறது. ஒரு பொண்ணு ஏமாறுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
அவங்களோட கேரக்டர தானே இப்ப விமர்சிக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு இதுதான் வேல. அவங்களுக்கு இதுதான் வேல.
அது நடுவுல வந்து அந்த அந்த பொண்ணு வந்து நடுவுல ஒருத்தருக்கு நிச்சயமா இருந்தது.
அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி. ம். ம்.
அதெல்லாம் சீமான் விஷயத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல நிச்சயமாகுது.
ம்.
சில பிரச்சனைகள்லாம் அந்த பொண்ணு கேரக்டர்ல வருது.
ம்.
ஆனா அது எதுவா இருந்தாலும் நீ ஏமாத்தி அடிச்சு காசை புடுங்கி அபார்ஷன் பண்ணி இவ்வளவும் ஒரு பொண்ணுகிட்ட செய்யறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ம். ம்.
நீ என்ன அரசியல் தலைவன்? உனக்கு வந்து பெண்கள் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணி நான் பத்து பெண்களை நிற்க வச்சு பேட்டி கொடுக்குறியா? அந்த பெண்ணு பெண்களுக்கு அந்த பெண்மைன்றது இல்லையா? பெண்மையெல்லாம் நாங்கள் மதிக்கிற தாய்மை. எங்கள் தாயெல்லாம் ஒரு பெண்ணு தான், அவகிட்ட தான் நாங்கள் இந்த உலகத்தையே கற்றுக்குறோம். இந்த மாதிரி கேரக்டர்லாம் சப்போர்ட் பண்ணுற பெண்கள்லாம் உண்மையிலேயே பெண்மை தன்மைக்கு உரியவங்களா அவங்க அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு.
ம். இல்ல அவ அ ரொம்ப சாடியும் பேசுறாங்க. ஆ இன்னொன்னு இந்த ம வீட்ல முன்னாடி இந்த ஆஜராகுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் முடியாது, ஆஜராக முடியாது, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படின்னு பேசினாரு. அதற்கு பிறகு வந்து ஆஜராகிறாரு. அங்கங்க காரை போட்டு வந்து ஆஜராகிறாரு. என்னதான் நடக்குது? என்னதான் இவரோட திட்டம் அப்படிங்கிறது?
விடலை அவங்க போலீஸ் வந்து விடலை.
ஆ. ஓ.
இவர் வந்து ஆஜராக மாட்டேன்றாரு, உன்னால் என்ன பண்ண முடியுன்றாரு. அங்கேருந்து சொல்லிட்டாங்க தூக்கிடுவாங்க உன்னை அப்படின்ற மாதிரி ஒரு அரெஸ்ட்ன்ற சினாரியோவை சினாரியோ அதனால தான் வராரு.
ம். ம், ம். ம். அதனாலதான் அவ்வளவு கூட்டமா? ம்.
கார் அங்கேருந்து போட்டு இப்போது ஒருத்தர் வீடியோவில் சொன்னார்ல, ஜெயலலிதா அரெஸ்ட் ஆகிட்டு வெளியில் வர்ற போது இருந்த கான்வாய் வந்த மாதிரி இருந்ததுன்னு ஒருத்தர் புலகாங்கிதப்பட்டு சொன்னார் இல்லையா ஒரு வீடியோவில்.
ம். ம்.
அந்த மாதிரி இவர் நின்று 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 வராரு. இவர் எட்டரை மணிக்கு வரேன்னாரு. அப்போது போலீஸ் என்ன பண்ண, நீ சொல்கிற நேரத்துக்கு நாங்கள் அட்டன் பண்ண முடியாது, நீ கொஞ்சம்
ஆறு மணிக்கு ஆஜராகிறேன்னு சொல்லியிருந்தாரு முத.
ஆறு மணிக்கு ஆஜராகிறாங்க, எட்டரை மணிக்கும் உள்ளே வரேன்னாரு.
ம்.
எட்டரை மணிக்கு மேலே அவங்க சொல்கிற டைமுக்கு நீ தான் வரணும் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ம்.
ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து சீமானால தப்பவே முடியாதுங்க.
ம்.
ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க மேடம், ஒரு கேஸ் வந்து உங்கள் மேலே விழுந்ததுன்னா, ஜெயலலிதா மேலே இருந்த கேஸ் என்ன, டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த் கேஸ் எத்தனை வருஷம் இருந்தது?
ம்.
பத்தொம்போது வருஷம் இருந்தது. ஆனால் தண்டனை அடைஞ்சாங்களா இல்லையா? அடைஞ்சாங்க.
ம்.
அது மாதிரி இந்த கேஸ் எடுத்த உடனே வந்து நீ ஸ்குவாஷ் போட்டு நீ ஹைகோர்ட்டுக்கு போய் இந்த கேஸை பெருசாகிட்ட. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீ தான் போயிருக்க.
ம். இல்ல இதுல திமுக பழி வாங்குது பழி வாங்குதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இவரு தான் இதை ஆரம்பிச்சு வச்சதே. அப்புறம் திமுக பழி வாங்குது அப்படின்னு சொன்னா அதுல என்ன அரசியல் இருக்கு?
ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புகார் கொடுக்குறாங்க மே மாதம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூன் மாதம் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுறாரு.
ஆமா. ம்.
அப்புறம் எடப்பாடி ஆட்சி வருது. எடப்பாடி ஆட்சியில் வந்து முழுக்க முழுக்க புரட்சி தமிழன் எடப்பாடின்றாரு. அப்புறம் வந்து சசிகலாவோட போகிறாரு, எல்லா வேலையும் பார்க்குறாரு. இவர் வந்து விஜயலட்சுமியை இவர் மடக்கிறதே எப்படின்னா, அவங்க அக்காவுடைய குழந்தைய கடத்திட்டு போகிறாங்க.
ம்.
இவர் கலைஞரோட நெருக்கமாக இருக்காரு, இன்னொரு போலீஸ் அதிகாரியோட நெருக்கமாக இருக்காருன்னு தான் மடக்கிறாரு.
ம்.
ஸோ ஆளுங்கட்சி இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் தான் இவர் வந்து விஜயலட்சுமியோட ட்ராவல் ஆகுறாரு. இவர் போயிட்டு திமுக திமுக திமுகனா எப்படி திமுக ஆல்ரெடி இருக்குல்ல, எல்லாமே வந்து vijayalakshmi வச்சிருக்குல்ல.
ம்.
அந்த பொண்ணோட இது பாவங்க, என்னை பொறுத்தவரையும் பாவம். அந்த பாவத்தை சம்பாதிக்கக்கூடாது.
ஓகே. கடைசியா ரெண்டு கான்ட்ரவர்சிகள் போயிட்டு இருக்கு. அதுல எது உண்மையாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதான். சீமான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், பாஜக பாமக நாம் தமிழர் கூட்டணியில இந்த தேர்தலை சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து விஜய் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், தவெக பாஜக பாமக அதிமுக கூட்டணியில தேர்தலை சந்திப்பாங்க அப்படின்னு. இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு உண்மையா உண்மையாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாவது உண்மையே ஆகாது.
ம்.
விஜய் தான் முதலமைச்சர், பாஜக அதிமுக கூட்டணியில் விஜய் முதலமைச்சர்ன்றது நடக்கவே நடக்காது.
ம்.
சீமான் முதலமைச்சர் அப்படின்றது வந்து அவங்க பாமகவும் பாஜ பா பாஜகவும் கூடுற கூட்டணியில் பாமக நிச்சயமாக ஏற்றுக்காது சீமானை.
பாஜக.
அவங்க ஏற்கனவே நடிகர்கள் விஷயத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பார்ட்டி அவங்க.
ம்.
விஜயகாந்துக்கும் அவங்களுக்குமே வந்து ஒரு பெரிய சண்டை நடந்திருந்த களம் இது.
ம்.
அதுக்குள்ளே அது நடக்காது. ரெண்டுமே பாசிபிலிட்டி இல்லை. நீங்கள் சொன்ன ரெண்டுமே ரூமர்ஸ்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் ரொம்ப டஃபா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் அரசியல் ஹேப்பனிங்ஸ், பிரேக்கிங் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா அந்த திமுக கூட்டணி சிந்தாம சிதறாம அப்படியே தேர்தலை சந்திக்குமா அப்படிங்கிறது இதுல மிக பெரும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா கூட்டணி கட்சிக்குள்ளேயே வந்து நிறைய விமர்சனங்கள், கருத்து முரண்கள்.
முதல்ல வந்து விசிகாவோட ஒரு முரண்பாடு இருந்தது.
ம்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து கிளப்பி விட்டாரு முரண்பாடை.
ம். ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விசிகா அந்த முரண்பாடுகள்லாம் களைஞ்சு நிற்கிது.
ஆமா.
ரைட்டா?
ஆனா வேதனைய ஒரு இரு தினங்களுக்கு முன்பாக கூட ஒரு கொடியேற்ற விட மாட்டாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வேதனையை பகிர்ந்திருக்காரு.
அது வந்து ரெண்டு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருக்கிறதுனால கொடியேற்ற விட மாட்டாங்க. இப்போ இனிமேல் போட்டு ஒரு எட்டு எம்எல்ஏ ஒம்பது எம்எல்ஏ கொடுத்துட்டாங்கன்னா அது வேதனை சரியாயிடும். ரைட்டா? இந்த முறை சீட்டு வந்து அதிகரிக்கும். கூட்டணி கட்சிகளுக்கான சீட்டு வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். மற்றபடி ஒன்றும் இப்போ கம்யூனிஸ்டோட வந்து அரசு ஊழியர் பிரச்சனை, சாம்சங் பிரச்சனை இதெல்லாம் வந்து இருந்து அதெல்லாமே சால்வ் ஓரளவுக்கு பேசி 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 சால்வ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் கொண்டு போயிட்டுருக்காங்க.
ம். ம்.
ஆனால் முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் ஸ்டாலின் சொல்கிற மாதிரி அது வந்து விரிசலை நோக்கி போவதற்கான விஷயம் என்பது இல்லை. திமுகவுக்காவது கூட்டணி இருக்குது, அதில் முரண்பாடு இருக்குது. அதிமுகவுக்கு எங்கே கூட்டணி இருக்குது, பாஜகவுக்கு எங்கே கூட்டணி இருக்குது, அதில் எங்கே முரண்பாடு இருக்குது? ரைட்டா?
ம்.
ஏதாவது ஒரு ஒய்ஃப் இருக்குது, டைவர்ஸ் பண்ணலாம், இல்லை அடிக்கலாம்,
பாஜக கூட்டணி இருக்குல்ல, ஒரு சில கட்சிகள் இருக்காங்களே, பாமக இருக்கு.
ஒரு அது கூட ஒன்றும் பெரிய கட்சிகள்லாம் கிடையாது.
ம்.
இல்லை.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக இணைந்திருந்த nakkeeran prakash அவர்கிட்ட பல கேள்விகளை வச்சிருந்தோம், விளக்கமான பதில்களை கொடுத்திருந்தாரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.